ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல விடுகதை வராததுக்கு காரணம் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கும் சவுண்ட் இருந்துதான் இருக்கு. என்ன பண்ண, நான் எடுத்துதானே ஆகணும். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு பக்கமே ஆகி போச்சு நான் விடுகதை போட்டு. சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சவுண்ட் இல்லைன்னா தினமும் விடுகதை வந்துடும். தினமும் ஒரு விடுகதையில நான் கேட்டு இருந்த விடுகதை, ஈர புடவைக்காரி 28 சுற்றுக்காரி, அது என்ன? ஈர புடவைக்காரி 28 சுத்துக்காரி. இதோடைய பதில் வந்து வெங்காயம். பதில் சொன்னவங்க பேரு பால்துறை சந்தோஷ் கண்ணன், பிரசாத் மகாராஜன், மல்லிகா மற்றும் சுந்தரம். இன்னையோட விடுகதை பார்ப்போம். செடி இல்லாமல் சிரிக்கும் பூ, காய் காய்க்காமலே கனிந்த பூ, அது என்ன? செடி இல்லாமல் சிரிக்கும் பூ, காய் காய்க்காமலே கனிந்த பூ, அது என்ன பூ? இதோடைய பதில கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது மறக்காம உங்க பேரையும் சேர்த்து பண்ணுங்க. அப்பதான் நாளைக்கு நான் விடுகதைக்கு பதில் படிக்கும் போது உங்க பேரையும் சேர்த்து படிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு விடுகதையில பார்ப்போம். விடுகதை டெய்லி வரலன்னு கேட்டதுக்கும் ரொம்ப நன்றி. கேட்டது யாருன்னு உங்களுக்கே தெரியும். இனிமே வரும். பாய்.